ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு ஒரு நாள் அவரோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சாம். அவரோட டைம் எப்படி இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டாராம். அதனால அதனால அவர் நாட்டில் இருந்த ஜோசியர், பெரிய சிறந்த ஜோசியர் ரெண்டு பேர்த்த அவரை பார்க்க வர சொல்லியிருந்தாராம்மா. அந்த ரெண்டு ஜோசியருமே அரண்மனைக்கு வந்தாங்களாம். அப்போ முதல்ல அந்த ஃபஸ்ட்டு ஜோசியர் உள்ளே வந்து ராஜாவை பார்த்துட்டு அவரோட ஜாதகத்தை பார்த்துட்டு அவர் சொல்ல ஆரம்பித்தார். ராஜா ராஜா உங்கள் டைம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் இன்னும் பல இது பல பல இடங்களை கேப்சர் பண்ணுவீங்க, பெரிய ராஜாவாக உங்கள் அரசாட்சி அமைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிகிட்டே இருக்கும்போது, ஆனால் ஒன்று ராஜா, உங்களுக்கு முன்னாடியே உங்களோட மனைவி, மகன், ம மகள், உங்கள் அம்மா அப்பா அந்த மாதிரி எல்லாருமே இறந்துருவாங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே ராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சாம். எப் எதுக்கு இப்படி நெகட்டிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வந்து அந்த ஜோசியரை பிடிச்சி ஜெயிலில் போட சொல்லிட்டாராம்மா. உடனே அடுத்த ஜோசியர் வந்தாராம். அவர் வந்து அவர் என்ன சொன்னாராமா, இவர் சொன்ன எல்லா விஷயங்களும் சொன்னாராம். நீங்கள் பெரிய ராஜாவாக வருவீங்க, இன்னும் நிறையா கிங்டம் கேப்சர் பண்ணி ரொம்ப நாள் ரூல் பண்ணுவீங்க எல்லாம் சொல்லிட்டு, அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நாள் வாழ்வீங்க, உங்கள் குடும்பத்தார் எல்லாத்த விடவும் நீங்கள் நீண்ட நாட்கள் வாழ்வீங்க அப்படின்னு சொன்னோன்னே ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சாம். உடனே அந்த ஜோசியருக்கு நிறையா பொண்ணும் பொருளும் எல்லாமே கிஃப்டாக கொடுத்து சந்தோஷமாக அனுப்பி வச்சாராமா. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஜோசியக்காருமே சொன்ன விஷயம் ஒன்று தான், ஆனால் அவங்க சொன்ன விதம் தான் தப்பு. அதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம். ஏன்னா வார்த்தைக்கு வலிமை அதிகங்க, அதாவது வார்த்தைக்கு வந்து பவர் அதிகம். ஆனால் அந்த பவர் எப்போ அதிகம் கம்மிங்கிறது இருக்குன்னா நம்ம சொல்கிற விதத்தில் தான் இருக்குது. ஒரு விஷயத்த நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன ஜோசியர் மாதிரி நெகட்டிவாக சொல்லியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் என்னங்கிறதையும் பார்த்தீங்க. அதே ரெண்டாவது சொன்ன ஜோசியர் மாதிரி அதே கண்டென்ட்டை பாசிட்டிவான வேர்ட்ஸ் வச்சு சொல்லும்போது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா வார்த்தைக்கு வலிமை அதிகங்க. அதனால நம்ம ஒரு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த வார்த்தையை சொல்கிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் பழைய விஷயங்களில் சாதிக்கலாம், ஜெயிக்கலாம். Take care, bye.